அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம், அதாவது பிப்ரவரி மாதத்தின் 7ஆம் தேதி, தை மாதத்தின் 25ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமைங்க. இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. யாருடைய வாழ்க்கையில எல்லாம் பண கஷ்டம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் மகாலட்சுமி தாயாரினுடைய பரிபூர்ண அருளும் சுக்கிர பகவானுடைய பரிபூர்ண அருளும் கிடைச்சிருச்சுனாவே போதும், நல்ல ஒரு ஆடம்பரமான செல்வாக்கு மிகுந்த வாழ்க்கையை வந்து அவங்களால வாழ முடியும். மற்ற நாட்களில் தீபம் ஏற்றாத பெண்கள் கூட வெள்ளிக்கிழமை நாளில் அவசியம் வந்துட்டு வீட்டில் தீபம் வந்து ஏற்றுவாங்க. இது வந்து காலங்காலமாக இருந்துட்டு வர ஒரு விஷயம்தான். அப்படி நீங்கள் ஏற்றக்கூடிய தீபமானது நெய் தீபமாக இருக்கிறது கூடுதல் பலனை வந்துட்டு உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் நாளைய தினமானது ரொம்ப ரொம்ப விசேஷமாகவே வந்து அமைஞ்சிருக்குது. முதல் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் நமக்கு வளர்பிறை வெள்ளியாக வந்து அமைஞ்சிருக்குது. அடுத்த சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாதத்தில் வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமை இது அப்படின்னு சொல்லலாம். அடுத்த சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு 777 அப்படிங்கிற பிரபஞ்சத்தின் பேராற்றல் மிகுந்த நம்பர் கொண்ட சேர்க்கை வந்து நமக்கு உருவாகி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது இங்கே எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாளில் தேதி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 7, இங்கே ஒரு 7ன்னு கிடைக்குது. அடுத்ததாக தை மாதம் பார்த்தீங்கன்னா 25ஆம் தேதி, இதில் வர 2ஐயும் 5ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 7ங்கிற நம்பர் வந்து கிடைக்குது. அடுத்தது இந்த வருடமானது 25வது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகை 2 + 5ன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு 7 அப்படிங்கிற நம்பர் வந்து கிடைக்குது. இப்போ 7 7 7 சேர்க்கை, வளர்பிறை வெள்ளிக்கிழமை, தை கடைசி வெள்ளி, இது எல்லாமே சேர்ந்து இந்த அற்புதமான நாளை சக்தி வாய்ந்த நாளாகவே மாற்றி இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய சிம்பிளான இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் வந்து நீங்கும், வீண் விரைய செலவுகள் வந்து குறையும். மேலும் நீங்கள் யாருக்கிட்டையாவது பணம் கொடுத்து ஏமாந்துருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த பணம் வந்து திரும்ப கிடைப்பதற்கான வாய்ப்பு வந்து அதிகம். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பண வரவு அதிகரிச்சுட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது நீண்ட நாட்களாக ஏதாவது ஒரு நிலுவைத் தொகை இருக்குது, அது உங்களுக்கு வருமா வராதா அப்படின்னு ஒரு சந்தேகத்தில் இருப்பீங்க. அதெல்லாம் கூட உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பண வரவில் இருக்கிற தடைகள் நீங்குச்சுனாவே இந்த பிரபஞ்சத்திலிருந்து எங்கிருந்தெல்லாம் நமக்கு பணம் வரணும்னு இருக்குதோ அதற்குண்டான வழிகள் எல்லாம் ஓப்பன் ஆகி நம்ம தேடி பணம் வரும். ஏதாவது ஒரு திடீர் அதிர்ஷ்டம், ராஜயோகம் இதெல்லாமே வந்துட்டு உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தரலாம். இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாங்க.
மேலும் கணவர் தான் சம்பாதிக்கிறாரு, அவருக்கு வந்துட்டு நல்ல வருமானம் பெருகணும் அப்படின்னு நினச்சி மனைவி இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். அடுத்ததாக பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம், அதில் எந்த தவறும் கிடையாது. என்ன சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்க அப்படிங்கும்போது பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் மனதார வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. மற்றவங்க ஹாலில் உட்காந்துட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஒருவேளை உங்களுக்கு மனசு உறுத்துச்சு அப்படிங்கும்போது உங்கள் குழந்தைங்க கிட்டே சொல்லியோ இல்லை கணவர்கிட்ட சொல்லியோ கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாளில் சுக்கிர ஓரை நேரம் அப்படிங்கிறது சிறப்பு. சுக்கிர ஓரை அப்படிங்கிறது காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரங்களில் வரும். இந்த 3 நேரத்தில் எந்த நேரம் முடியுமோ அந்த நேரத்தில் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஒருவேளை அந்த மாதிரி டைம் பார்க்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா மாலை 5 மணியிலிருந்து இரவு 8 மணிக்கிடையே உள்ள நேரத்தில் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்துட்டு செஞ்சுருங்க. அடுத்ததாக இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி அல்லது பீங்கான் அல்லது மண்ணகல் அல்லது மண்ணில் வந்து கப்பு மாதிரி இருக்கும் இல்லையா, பவுல் மாதிரி, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த 3 பொருட்களை தவிர வேறு எந்த பொருளையும் நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. அதாவது சில்வர், பிளாஸ்டிக் இது போன்ற பொருட்கள் வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. கண்ணாடி, பீங்கான், மண் சம்மந்தப்பட்ட பொருள், இவ்வளோதான். இந்த 3ல் ஏதாவது ஒன்று தான் நீங்கள் எடுத்துக்கணும். இப்போது இதை மங்களகரமாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதனுடைய வெளிப்புறம் மற்றும் உள்புறத்தில் கொஞ்சம் மஞ்சளையும் பன்னீரையும் அல்லது மஞ்சளையும் தண்ணீரையும் பேஸ்ட்டு மாதிரி கலக்கிட்டு நல்லா உட்புறமும் வெளிப்புறமும் வந்துட்டு நீங்கள் பூசி விடலாம். இது வந்து நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரத்தை இன்னும் கொஞ்சம் சக்தி வாய்ந்ததாக மாற்றி தரும். இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், பண்ணினீங்கன்னா நல்லது. அடுத்ததாக நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு வந்து தேவைப்படுது. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய ஒரு பொருளாக பார்க்கப்படுது. மகாலட்சுமி தாயாரின் பிறந்த வீட்டு சீதனமாகவும் பார்க்கப்படுது. வெள்ளிக்கிழமை நாளில் சாதாரணமாகவே நம்ம கல்லுப்பு வாங்கி வீட்டில் வச்சோம்னாவே செல்வ வளம் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம கல்லுப்பு வச்சு ஒரு பரிகாரம் செய்கிறோம் அப்படிங்கும்போது நீங்கள் என்ன காரணத்துக்காக செய்கிறீங்களோ அது நிச்சயம் வந்து நடந்தே தீரும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் சமையல் அறையில் பயன்படுத்துகிற கல்லுப்பு வந்து எடுத்துக்க வேண்டாம். புதுசாக ஒரு பேக்கெட் ஓப்பன் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா அதுலேருந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அல்லது வீட்டில் இன்றைக்கி புதுசாக கல்லுப்பு வாங்குவீங்க அப்படின்னா அந்த உப்பை பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. கைப்பிடி அளவு உப்பு எடுத்துக்கோங்க. இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பை விரித்து வச்சு பூஜை அறையிலையோ இல்லை ஹால்லையோ வடக்கு திசையை பார்த்த மாதிரி உட்காந்து செய்யுங்க. உப்பு வந்து கீழே சிந்தக்கூடாது. அதனால் ஏதாவது ஒரு துணி விரித்து வச்சு அதுக்கு மேலே இந்த பாத்திரத்தை வச்சு அதில் வந்துட்டு இந்த கைப்பிடி அளவு உப்பை வந்து போடுங்க. உப்பு போடுறதுக்கு முன்னாடி உங்கள் கையில் கொட்டி நல்லா அழுத்தம் கொடுத்து பிடிங்க. கொஞ்ச நேரம் அப்படியே பிடிச்சிருக்கும் போது நல்ல ஒரு வெதுவெதுப்பான சூடு கையில் வந்து பரவும். அதன் பிறகு இதை வந்துட்டு நீங்கள் அந்த பவுலில் வந்துட்டு போட்டுருங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 கிராம்பு வந்து தேவைப்படுது. இந்த கிராம்புங்கிறதும் மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமான பொருட்களில் ஒன்று தான். மேலும் இந்த கிராம்புக்கு பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடிய சக்தி உண்டு, கடன் பிரச்சனையை நீக்கக்கூடிய சக்தி உண்டு, பண வரவை அதிகரித்து தரக்கூடிய சக்தி வந்து உண்டு. இதில் 7ங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த நாளில் 7ங்கிற எண்ணுடைய ஆற்றல் வந்து அதிக அளவாக இருக்கும். அதாவது 777 போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகியிருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதனால 7 கிராம்பை பயன்படுத்துறது சிறப்பு. மொட்டோடு இருக்கிற மாதிரி முழு கிராம்பாக நீங்கள் எடுத்துக்கணும். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயமும் ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரமும் தேவைப்படுது. இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு பொருள். 1 ரூபாய்ங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமான பொருள். இந்த 1 ரூபாய் தான் நமக்கு 1 லட்சமாக 1 கோடியாக கூட மாறப்போகுது. இப்போ நீங்கள் அந்த கல்லுப்பு வந்து கொட்டி வச்சிட்டீங்க இல்லையா, அடுத்தது இந்த 7 கிராம்பையும் எடுத்துட்டு ஒவ்வொரு கிராம்பாக நீங்கள் ஒரு செடி எப்படி நட்டு வைப்பீங்க அந்த மாதிரி வந்துட்டு அதனுடைய காம்பு பகுதியை உப்புக்குள்ளே புதைச்ச மாதிரி வந்துட்டு நீங்கள் வைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக இடைவெளி விட்டு நீங்கள் அப்படியே வச்சுட்டு வாங்க. இப்படி வைக்கும்போது அது பார்த்திங்கன்னா ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு வந்து வந்துடும். அதாவது அந்த கிராம்புனுடைய மொட்டு வந்து வானத்தை பார்த்த மாதிரி இருக்கணும், காம்பு வந்து அந்த உப்புக்குள்ளே புதஞ்ச மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வைங்க. ஒவ்வொரு முறை ஒவ்வொரு கிராம்பையும் வைக்கும் போதும் பணவரவு அதிகரிக்கணும், பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லிக்கிட்டே வைங்க. இல்லைன்னா மகாலட்சுமி தாயாரின் பீஜ மந்திரமான ஸ்ரீம் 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 அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே வந்துட்டு நீங்கள் வைங்க. இப்போ நடுவில் கேப் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல அந்த 1 ரூபாய் நாணயத்தை வந்துட்டு நீங்கள் வைங்க. இதுக்கு மேலே அந்த பச்சை கற்பூரத்தை வந்துட்டு வைங்க. இப்போது 2 கையிலையும் அந்த கல்லுப்பு எடுத்து வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் மனதார வேண்டிக்கிட்டு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும், பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும்னு மனதார வேண்டிக்கிட்டு பூஜை அறைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்க இதை பூஜை அறையில் கொண்டு போயிட்டு பத்திரமா வச்சுருங்க, சிந்தாத மாதிரி பார்த்து வைங்க. பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க இது உங்களுடைய பெட்ரூமில் கட்டலுக்கு அடியிலையோ அல்லது பீரோக்கு அடியிலையோ இடம் இருந்துச்சு அப்படிங்கும்போது அங்கே வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. இது வந்து 15 நாட்கள் வந்து அப்படியே உங்களுடைய ரூம்லேயே வந்துட்டு இருக்கணும். பூஜை அறையாக இருந்தாலும் சரி, பெட்ரூமாக இருந்தாலும் சரி. இந்த 15 நாட்களுக்குள்ளே இந்த உப்பானது சிந்தாமல் வந்துட்டு நீங்கள் பார்த்துக்கணும். க்ளீன் பண்ணும்போது கொஞ்சம் சேஃபாக வந்துட்டு வீடு க்ளீன் பண்ணுங்கள். இது இருக்கக்கூடிய இந்த 15 நாட்கள்லேயே அபரிமிதமான பணவரவு ஏற்படுறத நீங்களே வந்துட்டு கண் கூட பார்ப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். 15 நாட்கள் கழித்த பிறகு இந்த கற்பூரம் பார்த்தீங்கன்னா காற்றுல கரைஞ்சு போயிருக்கும். இந்த 1 ரூபாவை நீங்கள் எடுத்துகிட்டு மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த கிராம்பு வந்துட்டு நீங்கள் ஓடுகின்ற நீர்நிலையில் விட்டுறலாம், இல்லைன்னா எங்கேயாவது மரம் செடி கொடி அடியில் வந்துட்டு போட்டுடலாம். இந்த கல்லுப்பு இருக்குது இல்லையா, இதை வந்துட்டு வாஷ் பேசன் சிங்கெல்லாம் சுத்தமாக இருக்கிற சமயத்தில் தண்ணீர் திருவி விட்டு அதே வேகத்திலேயே இந்த கல்லுப்பையும் நீங்கள் கொட்டி கரைச்சி விட்டுருங்க. இந்த 15வது நாள் அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமை நாளாக இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த நாள் வந்துட்டு இதையே கரைச்சி விட்டுருங்க. வெள்ளிக்கிழமை நாள் வந்து கல்லுப்பு வந்துட்டு தண்ணீரில் கரைக்க வேண்டாம். ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன் தரக்கூடிய சக்தி வாய்ந்த இந்த கல்லுப்பு பரிகாரத்தை நாளைய சக்தி வாய்ந்த நாளில் செஞ்சு எல்லாருமே பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.